ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை டு கோபி ரோட்டில் மெடிக்கல் காலேஜுக்கு நியர்பையில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. ஆயிரத்தி இருநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா. இதில் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. தெற்கு மற்றும் மேற்கு கார்னர் சைட் இது. டபுள் பெட்ரூம் வந்துட்டு அலாட் பண்ணியிருக்காங்க. போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினொன்று சைஸ் எடுத்திருக்காங்க. வீட்டை சுற்றியும் செக்யூர்டாக காம்பவுண்ட் வால் அவைலபிளாக இருக்குது. பத்துக்கு பதினாறு சைஸ் ஹால் அலாட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ready to occupy house. Kitchen பத்துக்கு எட்டு சைஸ் எடுத்திருக்காங்க. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினொன்று சைஸ் எடுத்திருக்காங்க. இன்னொரு பெட்ரூம் பத்துக்கு பத்து சைஸ் எடுத்திருக்காங்க. இண்டிவிஜுவல் போர் அவைலபிளாக இருக்குது. வடக்கு பார்த்து மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நாற்பது லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.